அடுத்த செய்தியாக மும்பையில் இருக்கக்கூடிய பாபா அணு ஆராய்ச்சி அட்டாமிக் சென்டர், அதுல விஞ்ஞானி போல ஒருவர் வந்து ரொம்ப நாளா அது உள்ளுக்குள்ள போயிட்டு வந்துகிட்டு இருந்திருக்காரு. அக்பர் குத்புதீன் உசைனி. அப்புறம் அவரை பார்த்து சஸ்பிஷியஸா இருக்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு அவரை நிப்பாட்டி வச்சு என்ன அப்படின்னு பரிசோதனை பண்ணியிருக்காங்க. சில பல வரைபடங்கள் அவர் கையில இருந்திருக்கு. சட்டவிரோதமா சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நிறைய ஊடகங்கள்ல வரல, இதில் அதிசயமாக ஜூனியர் ஊடகங்களில் அது வந்திருந்தது. அந்த செய்தியை தான் நம்ம எடுத்திருக்கோம். சொன்னது மாதிரி அவர் வந்து ஜம்ஷெட்பூரை சேர்ந்தவர் அக்பர் குத்புதீன் உசைனி. 14 வரைபடங்கள், அது மட்டும் இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்கலான சில விஷயங்கள் அந்த விஷயம் எல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதை தாண்டி அந்த விசாரணையில மிக முக்கியமாக தெரிந்திருக்க என்னன்னா, ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி அதிகமாக வெளிநாட்டு தொலைபேசி எண்களுக்கு இவர் பேசியிருக்கிறார். அப்படின்னா இவரை இயக்குவது யார் அப்படிங்கிற அடுத்த கட்ட விசாரணையை செய்திருக்கிறாங்க. இவர்கிட்ட வந்து ஒரு 7-8 பாஸ்போர்ட்டு, ஒரு 10-15 ஆதார் கார்டு, ஒரு 7-8 பான் கார்டு, இதெல்லாம் தான் இருந்திருக்கு. போலி அடையாள அட்டை, அதாவது நீங்க சொல்றது மாதிரி இவர் விஞ்ஞானியே இல்லை, ஆனா பாபா அட்டாமிக் சென்டர்ல விஞ்ஞானி அப்படிங்கிற ஒரு ஐடி கார்டு, அந்த ஐடி கார்டை ரெடி பண்ணி கொடுத்தவரே, அந்த ஐடி கார்டுல இவருக்கு பேர் என்ன இருக்குன்னா அலிராஜா உசைனி அப்படிங்கிற பேர்ல இருக்கு. இந்த கார்டை ரெடி பண்ணி கொடுத்ததே அவருடைய சகோதரர் தான், அடில் ஹுசைன் அப்படிங்கிறவர். அவரோடு சேர்ந்து அவருக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் முனாசில் கான் அப்படிங்கிறவர். ஏன் இந்த பேர்லாம் அழுத்தி அழுத்தி சொல்றீங்கன்னா, இதை பார்க்குற நேயர்களுக்கு புரியும், இந்த சதி திட்டத்துக்கு பின்னால யார் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இவர் எந்த அளவுக்குன்னா, இவர் துபாயிலிருந்து விரட்டப்பட்டவர், சட்டவிரோதமாக சில விஷயங்களை செய்யறாருன்னு சொல்லி நாடு கடத்தப்பட்டவர் 2004. இதுல இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, அதாவது கவர்மெண்ட் மிஷினரி எப்படி வேலை பார்க்குது, மிஷினரினா கிறிஸ்துவ மிஷினரியில கவர்மெண்ட் சிஸ்டம் அதை சொல்றார், பியூரோக்ரஸி எப்படி சில இப்ப வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் ஜான்ஷெட்பூர்ல இவருக்கு வீடு, நான் ஏற்கனவே சொன்னது 1996ல வீட்டை வித்துட்டாரு. அந்த வீட்டு அட்ரஸ் வச்சுக்கிட்டே இப்ப நான் சொன்ன passport, PAN card, Aadhaar card இல்லாத வீட்டிலேயே இருக்கிறது மாதிரி காட்டி பல இதை வாங்கிட்டு இருக்காரு.
எல்லாத்தையும் வாங்கி
அப்படின்னா இவங்க ஸ்பாட்ல போய் அதை வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய எந்த விஷயமும் நடக்கல. இப்ப என்ன சொல்றாங்க, எதுக்கு சார் SIR பண்றீங்க, இது இருந்தா ஆதார் இருந்தா போதுமே, அதுவே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃப் தானே, அது நாட்டுடைய குடியுரிமை சொல்லக்கூடியது தானே, இதை தாண்டி என்ன வேறு உங்களுக்கு ப்ரூஃப் வேணும் அப்படின்லாம் இந்த கட்சிகள்லாம் கூக்குரல் இடுகின்ற. ஒரு ஆளுக்கு எத்தனை ஆதார் கார்டு இருக்கு, அந்த ஆதாரை 1996 வித்த வீட்டு அட்ரஸ் வச்சு வாங்கியிருக்கான், இதை வந்து வெரிஃபிகேஷன் கூட பண்ணலை அப்படின்னா இந்த SIR எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதும் இப்போ சேர்த்தே இதை நம்ம சேர்த்து பார்க்கணும்.
சரி, இந்த நியூஸ் இப்ப நீங்க எதுக்கு எடுத்திருக்கீங்க? அது ஏதோ நடந்து போச்சு, இப்ப விசாரணை நடந்துட்டு இருக்கு, மேலதிக விசாரணை வந்தா தானே இது நடக்கும். இது குறித்து நம்ம ஸ்ரீ டிவில ஏற்கனவே அலர்ட் பண்ணியிருக்கோம். இது சம்பந்தமாக ஸ்ரீ டிவி ரெகுலராக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு விஷயம் புரியும். தமிழகத்திலையும் இதே போல நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக பாலகோதமன் பல விஷயங்கள் பேசும் பொழுது இதை குறித்து இன்டெப்தாக பேசியிருப்பார். 2014 ஒருத்தரை அரெஸ்ட் பண்றாங்க. ஒரு பேர் வந்து அருண் செல்வராஜ் அப்படிங்கிறவர், ஒரு எல்டிடி இந்த இதுல ப்ரோ எல்டிடிலையும் இருந்தவர், பயிற்சி பெற்றவர் அப்படிங்கிறாங்க. அவர் வந்து என்னன்னா மிக முக்கியமான சில இன்ஃபர்மேஷனை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வந்து பாகிஸ்தானுடைய ஹை கமிஷன் கொழும்புல இருக்கு, அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு சில ஆவணங்களை எல்லாம் அவர் அனுப்பிச்சாரு அப்படிங்கிறாங்க. அவரோடு சேர்ந்து அதிராம்பட்டினத்துல வந்து தமிமுன் அன்சாரின்னு ஒருத்தன் இருந்தான், முகமது அன்வர் சிராஜ் அலின்னு, இவங்கெல்லாம் சேர்ந்து பல டாக்குமெண்ட்ஸை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுல ஒரு டிப்ளமேட்டா இருந்தவர் தான் அமீர் ஜுபைர் சித்திக்னு. இவர் இப்போ பூந்தமல்லி கோர்ட்டு கூட இவரை வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில வந்து ஈடுபடணும், ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக இந்த எஸ்பினேஜ் ஸ்பை வேலையை அவங்க பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க.
சரி, இவங்கெல்லாம் என்ன அவ்வளவு முக்கியமான ஆவணம்னு சொல்றீங்கன்னா என்ன ஆவணம் அப்படின்னா, ரொம்ப சென்சிட்டிவான பகுதிகளை எல்லாம் படம் பிடிச்சு காட்டிடுறாங்க. குறிப்பாக இந்த தமிம் அன்சாரி இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கல்பாக்கம் அணுவார் பாருங்க, அங்க பாபா, இங்கே கல்பாக்கம், இன்னும் பல விஷயங்கள் எல்லாம் முக்கியமான இடங்கள், ஹைதராபாத், விசாகப்பட்டினம் போர்ட்டு எல்லாம் முக்கியமான விஷயங்கள்லாம் போட்டோ எடுத்து அங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க.
இங்க கல்பாக்கம்.
ஐஎஸ்ஐயுடைய ஆப்ரேட்டிவ் மாதிரி இந்த டிப்ளமேட், அவர் பாகிஸ்தானோட டிப்ளமேட் ஹை கமிஷன்ல இருக்காரு கொழும்புல, ஆனா ஐஎஸ்ஐ செய்யக்கூடிய வேலையை அங்க உட்கார்ந்து செஞ்சிருக்காரு. அவங்க இவங்களை ஆளா பயன்படுத்திருக்காரு. இந்த அருண் செல்வராஜ் அவனும் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா போலி பாஸ்போர்ட்ல தான் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். சிவகாமிநாதன் சரவணமுத்து அப்படிங்கிற பேர்ல தான். சரி, அருண் செல்வராஜ் பத்தி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குதா? அவர் ஸ்பை வேலையெல்லாம் பார்த்தீங்களே அப்படின்னா, அவர் தமிழ் இசை இதெல்லாம் வந்து பண்ணி நம்மளுடைய இப்ப ரொம்ப பெப்பப் சாங் எல்லாம் போடுறாருல சந்தோஷ் நாராயண், அவர் கூட சேர்ந்தெல்லாம் வந்து யாழ் கானம் அப்படின்னு ஈவெண்ட் எல்லாம் நடத்தினவர். ஸோ வெளி உலகத்துக்கு இந்த சினி ஃபீல்டு, இந்த இது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு அதெல்லாம் பண்ணக்கூடியவங்க. உள்ளுக்குள்ளார என்ன வேலை பார்க்குறாங்க? இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்குடைய ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய இந்த வேலையெல்லாம் செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம்தான். இதையும் நீங்கள் தொடர்பு படுத்தி பண்ணீங்கன்னா இதை வந்து நெட்வொர்க் தமிழகத்துல எப்படி ஆப்ரேட் பண்ணாங்களோ இதே போல நார்த் இந்தியா, மும்பை இது போன்ற இடங்கள்லையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் எவ்வளவு விழிப்போடு இருக்கணும், எவ்வளவு கிராஸ் செக் எத்தனை தடவை பண்ணணும், வெரிஃபிகேஷன் எத்தனை தடவை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஒருத்தன் விஞ்ஞானிங்கிறது மாதிரியே ஒரு அவ்வளோ பெரிய ஒரு சென்டருக்கு இருக்கக்கூடிய ஒரு அதுலயே போய் இருந்திருக்கான் அப்படிங்கிறப்ப நாம் இன்னும் எவ்வளவு விழிப்போட இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுகிறது.
அப்புறம் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒரு சென்சிட்டிவ் ஏரியா.